தரங்கம்பாடி அடுத்து மேலப்பெரும்பள்ளம் கிராமத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில இளைஞரணி இணை செயலாளர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மேலப்பெரும்பள்ளம் ஊராட்சியில் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலை அமைந்துள்ளது. இன்று டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளரும் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற முன்னாள் உறுப்பினருமான எஸ் பவுன்ராஜ், மாநில இளைஞரணி இணை செயலாளர் கோமல் ஆர் கே அன்பரசன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஒன்றிய செயலாளர்கள் விஜய்கண்ணன், ஜனார்த்தனன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினர்.